ஆனாலும் லெசன் அந்த சிலபஸ்லாம் பார்க்கும்போது ஒரு சில பயிற்சி நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் சில பயிற்சியில் வந்து சிலபஸ் நல்லா இருக்காது, சில பயிற்சியில் வந்து சாங்ஸ் நல்லா இருக்காது, பாடல் நல்லா இருக்காது. பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் வண்ணமாக பாடலும் இருக்கணும். பிள்ளைகளுக்கு ஆழமான வேதாகம கதைகள் கற்றுக் கொடுக்கவும், வசனங்களை கற்றுக் கொடுக்கவும், நல்ல வந்து வேதாகம கதாபாத்திரங்களுடைய அடிப்படை கொண்டதான வேத பாடம் இருந்தால் தான் அது விபிஎஸ்க்கு நல்லாயிருக்கும். எனவே பேசக்கூடாது, பேசக்கூடாது. எனவே Maranatha Vacation Bible School அந்த சிலபஸ் நல்லா இருந்ததுனால இந்த முறை முதல் முறையாக எம்எஸ்விபிஎஸ்ஸை நாம் எடுத்தோம். எடுத்து இது வந்து இங்கே மட்டும் நடக்கலை, ஆல்ரெடி கடந்த மாதத்திலும் இந்த மாதத்திலுமாக சேர்ந்து 3 இடங்களில் முழுமையாய் விபிஎஸ் நடைபெற்று இது 4வது இடமாக இந்த விபிஎஸ்ஸை நடத்தி முடிக்க தேவன் கிருபை செய்தார். கடந்த 22ஆம் தேதி விபிஎஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சோம். ஆனால் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு 22ம் ஸ்கூல் இருந்ததுனால 24லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இந்த விபிஎஸ் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்குது. ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல். கோடை காலமாக இருந்தாலும் அநேக பிரதிகூலங்கள் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் கோடை வெயிலுடைய சூழ்நிலையிலும் எல்லா இடங்களிலும் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி தந்தார். ஒவ்வொரு இடத்துல விபிஎஸ் நடக்கும் போதும் பாஸ்டர் ராஜன் எனக்கு கால் பண்ணி, அப்புறம் மனூர் எப்படி, அப்புறம் மனூர் எப்படின்னு சொல்லி என்னை டெய்லி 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 கேட்கும் போதெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாமல் இருந்தேன். காரணம் என்னென்னா, முதல்ல இதெல்லாம் முடிட்டோம், இந்த எல்லா மெட்டீரியல்ஸ், இந்த எல்லா ப்ரைஸ், இந்த எல்லா அனுபவங்கள், எல்லா ஆசிரியர்களுடைய அனுபவங்கள் எல்லாமே சேர்ந்து இந்த எல்லா இடங்களை காட்டிலும் மனூர் சிறப்பாக நடைபெறும் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொன்னேன். அதோடு அவன் என்கிட்ட கேட்கல. அப்படிதான் நினச்சிட்டு இருந்தோம். கடந்த திங்கட்கிழமை அன்று நாங்கள் இந்த விபிஎஸ் ஆரம்பித்தோம். திங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஞாயிறு காலையில் சர்வீஸ் முடிச்சுட்டு உடனடியாக நல்ல வெயிலில் இங்கே வந்து மண்டே திங்கட்கிழமை விபிஎஸ்க்குரிய பிளான் பண்ணி அதை குறித்து பேசி இந்த இடத்துல நாளைக்கு விபிஎஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நாங்கள் கடந்து போனோம். ஆனாலும் மற்ற இடங்கள் எல்லாம் வந்து அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் ஜெபித்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மற்ற எல்லா இடங்களிலும் கிராம பகுதியாக இருந்தாலும் வேப்பமட்டம் கிராமம், வெங்கலம் கிராமம், கடம்பத்தூரும் கிராமம், கிராம பகுதியில் ஊழியம் செய்வது வந்து ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான். சிட்டி சைட்லலாம் ஈஸியாக ஊழியம் செஞ்சிடலாம். கிராம பகுதிகளை மூளைக்கு மூளை, தெருவுக்கு தெரு நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும். ஆனாலும் கூட சக்சஸ்ஃபுல் விபிஎஸ் செய்தோம். இந்த மனூர் பகுதியில் செய்யும்போது ஆரம்பமே ஸ்டார்டிங்கே வந்து செய்ய முடியுமா, நாளைக்கு வரலாமா இங்கே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சத்ருவானவன் மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து வைத்தான். முதல் நாள் வந்து பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துட்டு சும்மா ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டோம். அடுத்த அடுத்த நாட்களில் உணவும் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். மற்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சபை விசுவாசிகள் இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு நாள் ஃபுட்டு அவங்க வந்து பொறுப்பெடுத்துட்டாங்க. அது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு எங்களுக்கு. ப்ரைஸ் மட்டும்தான் என்னுடைய தேவையாக இருந்துச்சு, அதையும் கர்த்தர் சந்தித்தார். மற்ற ஃபுட்டு அவங்கவுங்க அந்த டைமுக்கு டைமுக்கு கரெக்டாக வந்து இறங்கிடும். அதை பார்த்த பிறகு தான் நாங்கள் கிளாஸே முடிப்போம். அந்த அளவுக்கு விசுவாசிகள் இருந்தாங்க, சரியாக செய்தாங்க. இந்த இடத்துல அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்லை. விசுவாசிகள் வந்து எட்டி கூட பார்க்கல. இங்கே ரெகுலராக ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயருக்கு வர்றவங்க வந்து விபிஎஸ் ஏதோ நடக்குதாமே, நம்ம பிள்ளைங்க போகிறாங்களாமே, என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லி எட்டி கூட பார்க்கறதுக்கு ஒரே ஒரு நபர் கூட கிடையாது. நாங்களே வந்தோம், நாங்களே பண்ணோம், நாங்களே முடிச்சிட்டோம், நாங்களே போய் இப்போ வீட்டுக்கு போயிட போகிறோம். அதான் இங்கே நடந்துச்சு. எங்கள் மனூர் பகுதியில் எல்லாவற்றையும் விளக்கமாக.